Hi friends, welcome to Nambavanurtaluk. நம்ம வானூர் தாலுகாவில் இருக்கிற திருச்சிற்றம்பலம் கூட்ரோட்டில் டிபிஆர் திருமண மண்டபத்தில் நியூ சென்னை ஷாப்பிங் வீட்டு உபயோகப் பொருட்கள் என்ற தலைப்பில் வீட்டு உபயோகப் பொருட்களை நூற்றி ஐம்பத்தி ஒம்பது ரூபாய், அதாவது நூற்றி அறுபது ரூபாய் என்ற ரேட்டுக்கு விற்றுக்குன்னு வராங்க. இந்த கடை வந்து கரெக்டாக இந்த மாதம் லாஸ்ட்டு வரைக்கும் இருக்குன்னு அவங்க சொல்கிறாங்க. இருந்தாலும் நீங்கள் முன்கூட்டியே அங்கே சென்றீங்கன்னா உங்களுக்கு தேவைப்படுற பொருட்கள்லாம் ஈஸியாக பெற்றுக்கொள்ளலாம். அது மட்டும் இல்லை, நீங்கள் பெரிய பெரிய கடையில் போய் வாங்குகின்ற பொருட்களோட விலையோட இங்கே கம்மின்றதை நான் கண்டிப்பாக அடித்து சொல்லுவேன். ஏன்னா இந்த பாத்திரத்தை பாருங்கள், இது எல்லாமே நூற்றி ஐம்பத்தி ஒம்பது ரூபா தான். அந்த பாத்திரத்துக்கு தேவையான கரண்டி, ஒரு கரண்டி இல்லைங்க, ரெண்டு மூணு கரண்டி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பிளாஸ்டிக் டப்பா, நம்ம சமையல் கட்டில் யூஸ் பண்ணுற பயிறு, மிளகாய் தூள் இதெல்லாம் போட்டு வைக்கிறதுக்கான பிளாஸ்டிக் டப்பா, பீங்கான் வகையில் கப்பு, அதாவது ஜூஸ் கப்பு, டீ குடிக்கிற கப்பு, இது எல்லாமே இருக்குது. அதாவது ஒன்றுன்னு மட்டும் நினச்சாது, ஒரு பொருள் நூற்றி ஐம்பத்தி ஒம்பது ரூபாயா அப்படின்னு சொல்லாத நினைக்காதீங்க. இதில் வந்து மூணு நாலு அஞ்சுன்னு அது போல் ஒரு காம்போவில் கொடுக்குறாங்க. இங்கே பாருங்கள், செப்பல் கூடங்க. செப்பல் வந்து நம்ம சாதாரணமாகவே ஒரு பேட்டா செப்பல் எடுத்தால் நூற்றி இருபது ரூபா கண்டிப்பாக கேட்பாங்க. ஆனால் நூற்றி ஐம்பத்தி ஒம்பது ரூபாய்க்கு எல்லா வகை செப்பலும் இருக்குது. குழந்தைக்கு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், க்யூட்டாக. டெடி பாருங்க, டெடி பேரு இரநூத்தி ஐம்பது ரூபாயிலேருந்து நானூறுரூவா வரைக்கும் வெளியில் சொல்லுவாங்க கண்டிப்பாக அந்த டெடியெல்லாம். ஆனால் இவங்க நூற்றி ஐம்பத்தி ஒம்பது ரூபாய்க்கு தராங்க. இது எவ்வளோ யூஸ்ஃபுல்லான நம்மளுக்கு ஒரு தகவல் தெரியுமா? இந்த தகவலை எடுத்துன்னு வர நம்ம வானூர் தாலுகா சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். குறிப்பாக நமக்கான உரிமைக்காக நம்ம ஊரை சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் வாட்டர் can. இந்த வாட்டர் பாட்டில் இருக்குது பார்த்தீங்களா, இதுவும் ஒரு லிட்ரு வாங்கினா கூட அந்த நூற்றி ஐம்பத்தி ஒம்பது ரூபாய்க்கு ஒருவேளை ரேட்டு கம்மியாக இருக்கலாம். ஆனால் ரெண்டு லிட்ரு மூணு லிட்டரெல்லாம் இருக்குது. அந்த வாட்டர் can வாங்குங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேட்டு பாருங்கள், மேட்டு சூப்பரான குவாலிட்டிலலாம் இருக்குது மேட்டு. அடுத்தது சேரு, பக்கெட்டு, பாத்ரூமுக்கு யூஸ் பண்ணுற மக்கு, இதெல்லாம் வந்து மக்கு ஒரு அஞ்சு எடுத்தால் நூற்றி ஐம்பத்தி ஒம்பது ரூபா. தொடப்பம், மாப்பு, இதெல்லாமே நூற்றி ஐம்பத்தி ஒம்பது ரூபா தான். அங்கே பாருங்கள் நைஃபு, சுத்தி, அறுக்கிற ஆஷா பிளேடு, பம்பு, அதாவது சைக்கிளுக்கு அடிக்கிற காற்று அடிக்கிற பம்பு, லைட்ரு, இதெல்லாமே ஒவ்வொரு செட்டாக தராங்க. ஒரு ஒரு தனி பொருள் இருந்தால் அது நம்மளால் வாங்க முடியாது, செட்டு செட்டாக தராங்க. ஒரு துணி போ துணிக்கு கிளிப்பு போடுறது இருக்குது பாருங்கள். எல்லாமே இங்கே சீப்புன்னு, அதாவது நம்ம சீப்புன்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் இது போல் கம்மியான ரேட்டில் ஒரு கடிகாரமோ, ஒரு மிகப்பெரிய பக்கெட்டோ, மிகப்பெரிய ஒரு குளிக்கிற நான்கு வகை நான்கு ஜக்கோ, ஒரு சில்வர் பாத்திரமோ நூற்றி ஐம்பத்தி ஒம்பது ரூபாய்க்கு உங்களால் வாங்க முடியுமா? நீங்கள் கண்டிப்பாக வாங்கலனாலும் பரவாயில்ல, ஒரு தடவை அங்கே போய் பாருங்கள். இந்த வீடியோ வந்து நான் எடுக்க காரணமே, ஏழை எளிய மக்கள் தீபாவளி வருகின்ற பொழுது சிறு சிறு தேவைகள் இருக்கும், அதெல்லாம் பூர்த்தி பண்ணிக்கலாம். இந்த இந்த ஷாப்பிங்கை வச்சு சின்ன ஷாப்பிங்காக இருந்தாலும் மிக அழகான ஒரு பொருளை எடுத்துக்கின்னு செல்லலாம். இதுக்கு நான் உத்தரவாதம். ஏன்னா நிறைய கடையில் நிறைய விலையை ஏற்றி இறக்கு, விலையை அதிகமாக சொல்லி கம்மி பண்ணுவது போல் கம்மி பண்ணி நம்மளை ஏமாத்துறவங்க தான். ஆனால் இங்கே ஃபிக்ஸட் ரேட்டுன்றதுனால நமக்கு பிடிச்ச தேவையான பொருள், பயனுள்ள பொருளை எடுத்துக்கின்னு நம்ம அழகாக வந்துடலாம் வீட்டுக்கு. நீங்கள் ஃபேமிலியோட போய் பாருங்கள். கண்டிப்பாக லொக்கேஷன் வந்து நம்ம சேனல்ல, நம்ம வீடியோவில் லிங்க்லேயே இருக்குது பாருங்கள். நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த தீபாவளிக்குள்ளேயே உங்களுக்கு தேவையான பொருளெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக குறிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம வானூரில் நடக்கிற ஏ டு இசட் அனைத்து விஷயங்களும் உங்களுக்காக பதிவிட்டப்பட்டு வருகிறது, உங்களுக்கும் அது வந்து சேரும். இதனை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Okay friends, bye, see you. சீக்கிரமாக ஷாப்பிங்கை முடிச்சுட்டு வீட்டுக்கு போங்க.